மியத்து அழுந்தி இளையே காமியத்து அழுந்தி இளையே காலரை படிந்து மடியாரே காலரை படிந்து மடியாரே காமியத் அழுந்தி இளைய காலையே படிந்து மடியாரே காமியத்தவும் தவு இழையாரே காலர்கையே படிந்து மடியாரே ஓம் எழுத்தில் மிக ஊறி ஓம் எழுத்தில் லங்கு மிக ஊரே ஓம் எழுத்தில் லங்கு மிக ஊரே ஓம் எழுத்தில் லங்கு மிக ஊரே ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே மிக ஊரே ஓவியத்தில் அந்த அருள்வாயே தூமமை கணிந்த சுழலீலா தூமமை கணிந்த சுழலீலா தூமமை கணிந்த சுழலி சூரனை கடிந்த கதிர்வேலா தூமமை கணிந்த சுரளி சூரனை கடிந்த கதிர்வேலா தூமமை கணிந்த சுரளி சூரனை கருவேலா ஏமவர் புயர்ந்த மயந்தீரா மயங்கீரா மயங்கீரா மயந்தீரா ஏமவர் புயர்ந்த மயந்தீரா அவர் மயில் புயர்ந்த மயந்தீரா ஏ மயில் புயர்ந்த ஏரகத்த ஏரக பெருமாளே கருமாளே ஏ மயில் புயல்ந்த ஏரகத்த ஏரகத்தமர்ந்த கரும மிக ஊறிவியத்தில் அந்தம் அருள்வாயே ஓவியத்தில் லந்தம் அருள்வாயே ஓவியத்தில் அருள்வாயே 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 அருள்வாய் தழுந்தி இடையாதிருப்புகள் சுவாமிமலை ஏரகவிற்பு எனும் அற்புதமிக்க சுவாமிமலை பதி என்று அருணகிரியார் போற்றும் ஆறு திருப்பதிகளில் நான்காவதாகும் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த தலம் ஆதலால் குருகிரி குருமலை என்றும் பெயர் கும்பகோணத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவு கட்டுமலையில் அறுபது படிகள் உள்ளன சுவாமிநாதன் பிரம்மச்சாரியாக தண்டவாணி கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறார் கீழே மீனாட்சியம்மை சுந்தரேஸ்வரர் சன்னிதிகள் உள்ளன அருணகிரியார் திரு எழுகூத்திருக்கு பாடிய தலம் நாற்பது திருப்பு பாடல்கள் உள்ளன காமியத்தழுந்து இளையாதே ஆசைப்படும் பொருள்களிலே அழுந்து ஈடுபட்டு மெலியாமல் காலர்கை படிந்து மடியாதே காலதூதர்களின் கையிலே சிக்கி இறந்து போகாமல் ஓம் எழுத்தில் அன்பு மிக ஓரி ஓம் என்னும் பிரணவப் பொருளிலே அன்பு மிகவும் ஊரி ஓவியத்தில் அந்த நான் சித்திரம் போன்ற மவுன நிலையை முடிவை மவுன நிலை ஞான உணர்வை அடைய அருள்வாயே தூம மெய்க்கனிந்த சுகலீலா நரும் புகை மனம் ஆகிய மலங்களை உடலிலே அணிந்துள்ள சுகலீலை பெருமானே சூரனைக் கடிந்த கதிர்வேலா சூரியனை ஒளி வேலனே ஏமவிற்புயர்ந்த மயில் மயில்வீரா பொன்மலைப் போல சிறந்து ஓங்கும் மயிலிலே ஏறும் வீரனே ஏரகத்தமந்த பெருமாளே திருவேரகம் என்னும் சுவாமிமலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே saravana